ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக பலவிதமான நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி வரிசையில் வார பலன்கள், மாத பலன்கள், என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள், இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம், அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும், சாதாரண விஷயம் இல்லை. இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம். அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம். அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு, செவ்வாய், புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும், அளவாக அடிப்போம் அப்படின்லாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் கட் அண்ட் ரைட், இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். நன்மைனா என்ன மாதிரி நன்மை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி நொந்து நூலாகிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி. அதனால் அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க. அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகுது. சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் பயிற்சி ஆயிரு. சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க. அதில் இருக்கிற ஒம்பது கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவான் தான். அப்பேற்பட்ட இந்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வந்துடுது. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறதான் இதில் பார்க்கணும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்தினால் எல்லாமே சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லக்கூடாது. சனைஸ்சரன், சனைகி ப்ளஸ் சரண், சனைஸ்சரன் பேர். ஏன்னா சனைஸ்சரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவாக, மெல்ல, ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம். சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம், அதாவது மெதுவாக நடப்பவன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர், பின்னபாதம், மந்தகதி, சோம்பேறித்தனம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. எப்போவுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, இயங்க முடியாமல் தடுமாறுறது, இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார். அதனால தான் மெதுவாக நடக்கக்கூடியவர். ஒரு கால் அவருக்கு கிடையாது, ஹேண்டிகேப்டு மாதிரி அவர். அப்போ சனைஸ்சரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே யமராஜா, யமாகிரஜாய, யமனுக்கு தம்பி, கூட பிறந்தவர், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சனியை கண்டால் எல்லாம் பயந்துக்கிறது. குரு பகவான் நன்மை தரக்கூடியவர். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும். சனியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது, சைடில் நின்று தான் கும்பிடணும். பலவிதமான இன்னல்களை தர. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம், மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது, மார்ச் இருபத்தொம்போதில் நடக்குது. நம்ம பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகள், யார் ஜாகிரதையாக இருக்கணும், யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். அது போக என்ன இதில் விசேஷம்னா, நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள், பொதுவான பலன்கள் தான். இது வந்து பொதுவாக அந்தந்த ராசிக்கு உண்டானது. அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதியாக பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம். இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம். அதே மாதிரி நீலவர்ணமான வஸ்திரங்கள், ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, நீலக்கல் இதெல்லாம். எள் அப்படிங்கிறது அவருக்கு பிடிச்ச தானியம். மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை. இந்த மாதிரி ஹேண்டிகேப்டு ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவர் திருப்தி அடைகிறார். நிறைய சொல்லலாம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் ஆயுள் காரகன், ஒருத்தனுடைய ஆயுளுக்கு அதிபதி சனி பகவான். அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill வச்சுருக்கிறவங்க, பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள், ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், சோஃபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க, ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் அவரது அதிபதி. லெதர் ஒர்க் அதுக்கு அவரது அதிபதி. ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம்ல அதுக்கு அவரது அதிபதி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரங்கள், ரசாயனங்கள், அணு ஆயுதங்கள், பூச்சி மருந்துகள், பில்டிங் மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், டிராவல்ஸ், இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நமது சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட தருவாயிலே இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் இந்த மிதுன ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது, எப்படி எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவுகள் மூலமாக பார்க்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக மிதுன ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது ஜீவனஸ்தானம்னு பேர், தொழில் ஸ்தானம்னு பேர், கர்மாஸ்தானம்னு பேர். அப்போது பத்தாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நமது புலிப்பாணி சித்தர் பாடல்களில் தெளிவாக விளக்கியிருக்கார். இதெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் ஜோதிட அரிச்சுவடி அப்படிங்கிற நூலில் இந்தந்த இடத்துல இன்னென்ன கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன நன்மை தீமைகள் தான் நடக்கும் அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாகவே எழுதி வச்சுட்டு போனது. அந்த நூல்களில் இருந்து அந்த பாடல்கள் வடிவிலிருந்து எடுத்து விளக்க உரையாக நாம் இந்த பதிவுகளை எல்லாம் பார்த்துட்டு வரோம். ஏன்னா அதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அவருக்கு தெரியும் அது என்னென்ன எப்படி பண்ணுவாருங்கிறத. அதை நாம் இப்போ பார்க்குறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ என்ன பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து அலையச் செய்யும், பத்திலே சனியும் நிற்கும் பதி குலைந்து அலையச் செய்யும், செத்திடும் ஆடு மாடு மனிதர் கேடாம், மனுஷனுக்கு கேடு உண்டாகுமா. அதே மாதிரி பொற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும், சுற்றியே படுத்தும் இந்த சுகணமாம் சனியின் வாரே அப்படிங்கிறவர் புலிப்பாணி சித்தர் பாடியிருக்கார். அது பத்தில் சனியை நிற்கும்போது பதி குலைந்து அலையச் செய்வார். பதினா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நில குலைஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி பதி குலைந்து அலைந்து அலையச் செய்கிறது. நமக்கே நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய நிலைமை தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடி அலைதல், குலைஞ்சு போயிடுறது. நம்ம வளர்த்தக்கூடிய ஆடு மாடுகள், கன்றுகள், கால்நடைகள், செல்லப்பிராணிகள் இதெல்லாம் செத்து போக இறக்க வாய்ப்புகள் உண்டா? அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. மனிதருக்கு கேடு. பத்தில் சனி வரும் பொழுது நான் எனக்கு பத்தில் வந்தால் கேடு விளைவிக்கும், நன்மை நடக்காது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கார். கேடு உண்டாகும். பொற்றிடும் விளைவு குன்றும். நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் என்ன காரியம் பண்ணாலும் நல்ல விளைவு ஏற்படாது, தீமை தான் நடக்குமா. பொற்றிடும் விளைவு குன்றும். பொருளெல்லாம் சேதமாகும். சம்பாரித்த பொருள், சம்பாரிச்சு இருக்கிற பொருள், முன்னோர் வழி சொத்துக்கள் இவையெல்லாம் அழித்து சாப்பிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பொற்றிடும் பொருள்களும் சேதமாகும். சுற்றியே படுத்தும் இந்த சுகணமாம் சனியின் வாரி. சுற்றி இருக்கிறவங்களையும் படுத்துமா. நமக்கு பத்தில் சனி வரும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தாயார் தகப்பனாருக்கு, மனைவி மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, சொந்த பந்தத்துக்கு, நண்பர்களுக்கு, இவங்களுக்குமே பத்தில் சனி வரும் பொழுது பாடாய் படுத்தும் அப்படிங்கிறது தான் போட்டிருக்கார்.
இது வந்து பாட்டினுடைய விளக்கம். அதுபோக விளக்க உரை என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி, தேவையில்லாத ஒரு கெட்ட சகவாசம், கெட்ட காரியங்கள் அதில் ஈடுபடுறது, நம்ம ஈடுபட வச்சிரும். நல்லா தாண்டா இருந்தான், அவனா இப்படி பண்ணா, இப்படிலாம் கேட்குறாங்கல்ல. இப்போ டைம் நேரங்காலம் வரும்பொழுது கெட்டவனும் நல்லவனாகலாம், நல்லவனும் கெட்டவனாகலாம். இப்போ கெட்ட காரியங்கள் ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு நேரம், எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். யாராவது சொன்னாங்க மாப்பிள்ளை இதில் போடு பார்த்துக்கலாம், நல்ல வருமானம் வரும், இன்வெஸ்ட் பண்ணு, ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படிலாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் நிறையா இருப்பாங்க. நாம் யோசனை பண்ணி நன்மையை தவிர தீமைக்குள்ளே இறங்கக்கூடாது இந்த மாதிரி காலகட்டத்தில், புரிஞ்சுதா? அப்போ தீமை கெட்ட காரியத்தில் ஈடுபடுதல், மானம் கெட்டு போகுதல், இருக்கிற மா மரியாதை மானம் கெட்டு விடல், சேர்த்தி வச்ச மானம் கெட்டு அலையணும் அப்படின்னா இப்போ பார்த்துக்கங்களேன், ஊருக்குள்ளே தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, இதுதான் மானம் கெட்டு போகுது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுத்துவார். ரோகம் உண்டாகும், உடல்நல கேடு அப்படிங்கிறத ஏற்படுத்துறார். புதிதாக வேலை கிடைத்தல் சில பேருக்கு, ஏன்னா பத்தில் சனி வரும் பொழுது வேலை வாய்ப்புங்கிறது பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், விவசாயத்தில் இது எல்லாத்தையும் கஷ்டம் கொடுப்பார். இப்போ புது வேலை, பழைய வேலையை விட்டுட்டு புது வேலை ஒன்று ஜாயின் பண்ணுறக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துவார், கவலைப்பட வேண்டியதில்லை. வித்யை, கீர்த்தி, புகழ், நமக்கு தெரிஞ்ச படிப்பு, நம்மளுடைய புகழ், திறமை, இதெல்லாம் குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி. குடத்தில் விளக்கு இருந்தால் யாருக்கு பிரயோஜனம்? வெளிச்சம் வெளியில் வராது. நம்மளோட கீழாக படித்தவன், விஷயம் தெரியாதவன் பிரகாசமாக இருப்பான். நம்ம எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அந்த இடத்துல பிரகாசமாக இல்லாமல் வெளிப்படுத்த முடியாமல் தடுமாறி கீழே இருக்கிறவனுக்கு கை கட்டி நிற்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாக்குறார். ஐஸ்வர்யம் ஏற்படும், முயற்சிக்கு தக்கபடி வாழ்வில் முன்னேற்றம் அப்படிங்கிறதையும் உண்டாகும், அதுவும் சொல்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தன இழப்பு, பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, படி படிப்புல கவலை இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்கள் மிதுன ராசியாக இருந்தால் சிறப்பான கல்வி அப்படிங்கிறத சொல்றார். கல்வித்துறை சிறந்து விளங்கும், கல்வி கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், வித்யாசாலைகள், ட்ரைனிங் சென்டர்ஸ், அதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பு, கல்வி சிறந்து விளங்கலாம். சில பேருக்கு மனோதுக்கம், மனோவியோகாலும், பாபம், முன்னோர்களுக்கு கர்மா பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் மேலதிகாரியை பகத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, பாராட்டு கிடைக்காது, ஊதியத்துக்கு தகுந்த, அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இருக்காதான், அதிலே மன வியாகுலம் வந்துடும். இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறார். அதாவது பத்தில் சனி வரும் பொழுது தொழிலில் நஷ்டம், வியாபாரம், உத்தியோகம், அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னோர்களை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தான் இது உண்மையான பலன். உங்களை ச சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பெட்லாம் போட்டு நிறைய சொல்லலாம், அப்புறம் கடைசியில் அது நடக்கலையேன்னு கேட்க முடியும். இதுதான் பத்தில் சனி வந்தால் நடக்கும். இதுக்கு மாற்றங்கள் உண்டு.
இது பொதுவாக மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வரும்போது இது நடக்கும். இது என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கோ அது நல்ல பலனை தரக்கூடிய விதத்தில் இருந்தால் இந்த பத்தாம் இடத்து சனி அப்படிங்கிறவர் தீமை செய்ய மாட்டார். அப்போ என்ன பண்ணணும்? சொந்த ஜாதகத்தை உடனடியாக நம்ம பார்க்கணும். பார்த்தால் தெரிஞ்சுக்கலாம் சனி எப்படி இருக்கார், நமக்கு சாதகமாக இருக்காரோ, நம்ம இந்த கோச்சார பலன்களை சனி பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம், don't care, போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு போகலாம். பொதுவாக சனி பயிற்சின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ராசி தான். வாரந்தோறும் சனிக்கிழமை என்று திருப்பதி வெங்கடாஜலபதி மகாவிஷ்ணுவை நினைத்து துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பாலாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. என்னைய பள்ளி படிப்பு தான் படிக்க சொன்னாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்கங்களேன். ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்கங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்டரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் nine eight six five zero nine eight three seven zero ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.